வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று இருபத்து இரண்டு, வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
இன்று பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே பிப்ரவரி பதினான்கு அன்று ஜம்மு காஷ்மீர் புல்வாமாவில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிர் நீத்த நாற்பது ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கத்துடன் அஞ்சலி செலுத்தி இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
சிவகங்கை மாவட்டத்தில் மாணிக்க மாணவர் அறிவின் அருவி நிகழ்ச்சிகள். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பிப்ரவரி பதிமூன்று அன்று Nallorevattam திரு பாலு அவர்கள் சிவகங்கை மாவட்டம் நாலுக்கோட்டை ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர்களை கண்டறியும் கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பு படிக்கும் அந்த மாணவர்களின் ஈடுபாடும் அவர்களின் அனுபவ பகிர்வுகளும் வியக்க வைத்தது.
ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நம்ம இந் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலண்டர் கண்டுபிடிச்சாங்க. நம்ம உலக காலண்டர்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் நம்ம தம நம்ம தமிழ்நாட்டு காலண்டர் படி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நம்ம காலண்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உலகத்திலே இளைஞர்கள் அதிகமாக கொண்ட நாடு இந்தியா. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மருத்துவ மருத்துவ மருத்துவத்தில், தொழில்துறையில் எல்லாத்துலேயுமே நம்ம நாடு முதன்மையாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இப்பள்ளியில் ஆறு மாணவர்களும் ஏழு மாணவிகளும் ஆக பதிமூன்று மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர். தலைமை ஆசிரியை திருமதி தமிழ்செல்வி அவர்களும் இக்கலந்துரையாடலில் முழுமையாக இருந்து கவனித்தார் என்பதும், இந்த நிகழ்விற்கு நாலுக்கோட்டை மணிகண்டன் அவர்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பிற்பகலில் செம்பனூர் மெய்யம்மை காசி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர்களை கண்டறிய நடைபெற்ற கலந்துரையாடலில் எட்டு மாணவிகளும் நான்கு மாணவர்களும் ஆக பனிரெண்டு மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர். இந்நிகழ்விற்கு ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி திரு பாரதி அவர்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தார். மாலை ஐந்து முப்பது மணிக்கு கண்டரமாணிக்கம் கிராமத்தில் அறிவின் அருவி என் கனவு கிராமம் என்ற தலைப்பில் சிந்தனை பேச்சு பயிலரங்கம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்குபாண்டி அவர்கள் நிகழ்ச்சியினை தொகுத்தளித்தார். பிள்ளையார்பட்டி திரு அண்ணாமலை அவர்கள் தலைமை வகித்தார். கண்டரமாணிக்கம் திரு பாரதி ஐயா அவர்களுக்கு வழிகாட்டி பரிசு வழங்கப்பட்டது. அறிவியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு விக்னேஷ் மகிழ்ச்சியுரையாற்றினார். இந்நிகழ்வை வாழ்வியல் கள பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி ஒருங்கிணைத்தார். Nallorevattam திரு பாலு அவர்கள் சிறப்புரையாற்றினார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கண்டரமாணிக்கம் சேது ஐராணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்று மாணிக்க மாணவர்கள். பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளியன்று காலை ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பு படிக்கும் அறுபது மாணவர்களில் இன்று பதினொன்று மாணிக்க மாணவர்கள் கண்டறியப்பட்டனர். இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு டிசோசா மற்றும் பள்ளி ஆசிரியர் மாலதி, திரு பாரதி ஆகியோர் உடனிருந்தனர் என்று சாந்தகுமாரி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
கருப்பு தினம். புல்வாமா தாக்குதலில் உயிர் நீத்த நாற்பது ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செய்து அஞ்சலி. திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராமம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்கு அன்று புல்வாமா தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த நாற்பது ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி மாணவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதற்கான ஏற்பாட்டை வெள்ளூர் கிராம Nallorevattam இளைஞர்கள் செய்திருந்தனர். விடுமுறையில் வந்துள்ள ராணுவ வீரர் திரு பிரபு ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற புல்வாமா தாக்குதல் பற்றி மாணவர்களிடையே விளக்கினார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
பிப்ரவரி பதிமூன்று நம்பிக்கை செய்தியில் வெளிவந்த விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்களின் அலுவலக வரவேற்பு மேசையின் மேல் காணப்பட்ட தயவு செய்து இருக்கையில் அமருங்கள், என் அனுமதி தேவையில்லை என்ற வாசகம் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. எப்பேற்பட்ட வரிகள் அது என்று சிலாகித்து நல்லூர் வட்டத்தின் தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தமது கருத்தை பதிவு செய்துள்ளார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.